ஓகே
என்னோட ப்ராடக்ட் வந்து டேனிகாஸ்ரீ.
ஓகே.
நான் தெல்லிப்பளை இதெல்லாம் போட்டு தான் இருக்குது. இல்லை என் ஃபோன் நம்பர் எல்லாம் இருக்குது.
இதுகள் சம்மந்தமாக இங்கே பாருங்க, அவ்வளோ நிறைய வித்தியாசமான ப்ராடக்ட்டுகள் இருக்குன்னு சொல்லி.
மாறி வருகின்றது.
இப்போ இதில் வந்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் ஆர்டர் பண்ணி
குறிப்பாக எங்களுடைய கொரோனா காலத்தின் பின்பாக பனை என்று சொல்கின்ற பொழுது உங்கள் எல்லோருக்கும் தெரியும், எங்களுடைய
ஃபேனை விட முந்தி நாட்கள் வந்து பயன்படுத்தினது விசிறியை தான் கூட பயன்படுத்தினவங்க. என்னோட தொழிலாக வந்து பல்மேரா ப்ராடக்ட்ஸை நான் நீண்ட காலமாக கிட்டத்தட்ட
அதனுடைய வாய்ப்புகள் சம்பந்தமாக அதீதமான ஒரு ஈடுபாடு
இது மாதிரி இங்கே பர்சன் சொல்லி முதல்ல அக்கா சொன்னோம், இதெல்லாம் 150 ரூபா. அக்கா, இதோட விலையில இருக்கா நார்மலாக சொல்கிறீங்களா? இந்த இதில் விலை என்ன?
அந்த வகையிலே ஒரு உற்சாகப்படுத்துகின்ற
உங்களாம் உங்களோட கையால் நீங்கள் செய்தது அப்படியா?
ஓ வந்து பார்க்கலாம்.
அது மட்டுமல்ல,
இது வந்து
இப்போ நீங்கள்
பொருளாதார மேம்பாட்டுக்கான ஒரு வாய்ப்பினை உருவாக்குகின்ற வழிவகையிலே இந்த திருவிழாவை ஏற்பாடு செய்வதற்காக வடமாகாண சுற்றுலா பணியகம் இவ்வாறாக பனை என்னுடைய திருவிழாவிலே பங்கெடுத்திருக்கின்ற அனைத்து பனம்சார்
பூவாஸ் செய்யறதுக்கு செய்திருக்கிறோம். இதுக்கு மேலே ஓலையில பூக்களும் செய்யலாம். இப்போ நாங்கள் இழைக்கிறபடியாக 150 ரூபாய்க்கு கொடுக்கலாம், 200 ரூபாய்க்கும் கொடுக்கலாம். எங்களோட பழைய ஆட்கள் பாரம்பரியமாக இதை கையாண்டவ இதை வந்து
எமது முன்னை நாள் வடமாகாண பிரதம செயலாளர் இளங்கோவன் ஐயா அவர்களை இந்நிகழ்வு பற்றிய ஓர் சிறு உரையாற்றுமாறு மிகவும் தாழ்மையுடன் அழைக்கின்றோம்.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
சொல்லுங்க.
வணக்கம். நான் தெல்லிப்பளை பிரதேசத்தை சேர்ந்த நான் தெல்லிப்பளை மாவகலட்டி பிரதேசத்தை சேர்ந்த நான். என்னோட தொழிலாக வந்து பல்மேரா ப்ராடக்ட்ஸை நான் நீண்ட காலமாக கிட்டத்தட்ட 4 வருடங்களாக என்னோட தொழிலை நிவர்த்தி செய்து வருகின்றேன். சிறியளவான வாழ்வாதாரத்தை மேற்கொள்வதற்காக என்னுடைய பண்ணவேலையோடு சேர்ந்து தும்புசார் உற்பத்தியும் அத்தோடு தையல் பயிற்சியும் சேர்த்து என்னோட வாழ்வாதாரமாக என் குடும்பத்தை ஈட்டுவதற்காக என்னோட கிராமத்திலிருந்து நான் செய்து வருகின்றேன்.
இன்றைய வடமாகாண சுற்றுலா பணியகத்தினுடைய முன்னெடுப்பிலே நடாத்தப்படுகின்ற இந்த பனை திருவிழாவினுடைய தலைவராகவும் சுற்றுலா பணியகத்தினுடைய தலைவராகவும் இருக்கின்ற முன்னாள் பிரதம செயலாளர் எங்கள் மதிப்புக்கு மதிப்புக்குரிய பத்திரான் ஐயா அவர்களே,
நான் சொசைட்டியாகவும் பல்மேரா ப்ராடக்ட் செய்து வந்தோம். தனியாகவும் வீட்டில் செய்து கொண்டிருக்கின்றோம். நன்றி.
இன்னைக்கு என்னென்ன விற்பனை செய்றீங்க?
மற்றும் இந்த நிகழ்வினை சுபனே
என்னென்ன விற்பனை செய்றீங்க?
இன்றைக்கு வந்து சுளகு, தட்டுப்பெட்டி, மற்ற மணி பர்சன்ட் எங்களோட பழைய
நிறைவேற்றி இருக்கின்ற என்னுடைய பணிப்பாளர் திருமதி யசோதரா அவர்களே, மற்றும் இன்றைய திருவிழாவிலே
கனியோலையில மணி
ஆட்கள் பாரம்பரியமாக இதை கையாண்டவ இதை வந்து கூடுதலாக வயசான அம்மாக்கள் வந்து இதை தங்களோட காசை வைக்கிறதுக்காக வேண்டி இதை பயன்படுத்துகிறவ.
பங்கெடுத்திருக்கின்ற அனைத்து பனம்சார் உற்பத்தி துறையிலே இருக்கின்ற அனைத்து உற்பத்தியாளர்களே, மற்றும் இந்த பனை திருவிழாவிலே பங்கேற்றிருக்கின்ற பெரியோர்களே, நண்பர்களே மற்றும்
பழைய இதை நாங்களும் இப்போ கையாண்டு வருகிறோம். நன்றி.
இது என்ன பிரைஸ் அக்கா?
ஊடகவியலாளர்களே, அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இது வந்து 150 ரூபா.
150.
ஓ, 150 ரூபா. இது வந்து இப்போ நாங்கள் இழைக்கிறபடியாக 150 ரூபாய்க்கும் கொடுக்கலாம், 200 ரூபாய்க்கும் கொடுக்கலாம்.
முதலிலே எங்களுடைய வடமாகாண சுற்றுலா பணியகம் இவ்வாறாக பனை எங்களுடைய வடமாகாணத்தினுடைய அடையாளத்தை முன்னிலைப்படுத்தி இந்த பனை
அது எங்களோட இதை பொறுத்து விற்கலாம். சுலகு வந்து 1400.
1400.
திருவிழாவினை ஒரு
இது பூவாசா?
இது பூவாஸ்.
சுற்றுலாத்துறையோடு சம்பந்தப்பட்ட ஒரு பொருளாதார மேம்பாட்டுக்கான ஒரு வாய்ப்பினை உருவாக்குகின்ற வழிவகையிலே இந்த திருவிழாவை ஏற்பாடு செய்வதற்காக அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதிலே மிகுந்த மகிழ்வடைகின்றேன்.
இது வந்து பூவாஸ் செய்யறதுக்கு செய்திருக்கிறோம். இதுக்கு மேலே ஓலையில பூக்களும் செய்யலாம். நேரம் காணாத்துல செய்யல, செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. மற்றது இது வந்து விசிறி. விசிறி வந்து
இப்ப வெயிலுக்கு இதுதான் மெயின்.
குறிப்பாக பனை என்று சொல்கின்ற பொழுது உங்கள் எல்லோருக்கும் தெரியும், எங்களுடைய வடமாகாணத்தினுடைய தமிழ் மக்களுடைய ஒரு
ஃபேனை விட முந்தி நாட்கள் வந்து பயன்படுத்தினது விசிறியை தான் கூட பயன்படுத்தினவங்க. அதை நாங்கள் இப்போ
இப்போ இது நீங்கள் எவ்வளோ காலமாக செய்து கொண்டு இருக்கிறீங்க?
அடையாளமாக பார்க்கப்படுகின்றதாக இருக்கின்றது இந்த பனை என்கின்ற ஒரு விருட்சம்.
இப்போ கிட்டத்தட்ட நான் இது இந்த தொழில் வந்து 2 வருஷம், தும்பு வந்து 4 வருஷமாக செய்யும்.
குறிப்பாக அந்த விருட்சத்தை
தும்புல
நீங்கள் தனியே
பொறுத்தளவிலே குறிப்பாக ஒரு மலையை பார்த்து எவ்வாறு ஒரு கவிஞன் வியந்து
வந்து கால் மிதியும் மற்றது தையல் துணியிலையும் செய்து கொண்டு.
நீங்கள் தனியே தான் செய்கிறீங்களா அல்லது இப்போ உங்களுக்கு
போவானோ அதே போன்று நீங்கள் இந்த
இல்லை, முதல்
இப்போ ஊழியர்களும்?
பனை மரத்தை பார்க்கின்ற பொழுது அதனுடைய அந்த
சொசைட்டியாக தும்பு வேலை செய்த நாங்கள்
ஓகே,
இருமாப்பும் அந்த தோற்றமும் வந்து
இப்போ வந்து தனியாக வீட்டில இருந்து செய்யும்.
தனியாக இவ்வளோ உங்களோட கையால் நீங்கள் செய்தது
எங்களுக்கு ஒரு உற்சாகத்தை தருகின்றதாக இருக்கு.
ஓ, வந்து
அப்படியா?
அது மட்டுமல்ல,
பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் வேறு கடைகளுக்கெல்லாம் கொடுத்து பிஸ்னஸ் செய்கிற அளவு
எங்களுடைய பள்ளி காலத்திலே நீங்கள் எல்லோரும்
கடை வந்து
செய்கிறீங்களா?
அறிந்திருப்பீர்கள், எங்களுடைய வில்பை
ஜெப்னாவில் ஒரு இடத்தை கொடுக்குறோம் சிவன் கோயிலில்.
ஓகே.
கனகராஜா ஐயா அவர்கள் இந்த பனம் சார்ந்திருக்கின்ற அந்த உற்பத்தியை எவ்வாறாக இந்த எங்களுடைய பொருளாதாரம்
மற்றது வந்து எங்களோட விற்பனை சந்தைகளில் கூடுதலாக இதை காட்சிப்படுத்தக்கூடிய மாதிரி.
அதுலேருந்து வருமானம் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கா?
சார்ந்ததாக கொண்டு வர வேண்டும் என்று பல்வேறு நிகழ்ச்சி திட்டங்களை உருவாக்கியவர்.
இப்போ வந்து ஓரளவுக்கு எங்களோட குடும்ப வருமானத்தை ஈட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி
குறிப்பாக
இல்லை.
இருக்குது.
மாணவர்களை ஒரு பக்கம் ஊக்குவிக்கும் பொருட்டாக இந்த கல்லூரி உத்திகளை கையாண்டிருந்தார்கள்.
இப்போ நாங்கள் ஏற்றுமதிக்கும் எங்களுடைய பொருட்களை ஏற்றுறதுக்கான சந்தை வாய்ப்பும் தந்திருக்குது.
அந்த வேளையிலே வில்பை
முன்னுரிமை.
இப்போ இதில் வந்து என்ன எப்படி நீங்கள் சுயமாக பழகினீங்களா அல்லது வந்து இப்போ எதுவும் கோர்ஸ் மூலமாக அப்படி பழகி கொண்டீங்களா இப்போ இதில்
சவக்காரத்தினுடைய பன்னூறு பள்ளியினுடைய அந்த சவக்கார விதைகளை கொண்டு போய் நாங்கள் கொடுத்தால் இந்த பனம்
நாங்கள் வந்து முதல் டிஎஸ்
செய்கிறதுக்கு?
சார்ந்திருக்கின்ற உற்பத்தி பொருட்களை திருவள்ளுவர் சிலையிலிருந்து, அந்த பனை ஏடுகளிலிருந்து, புத்தகங்களிலிருந்து பல்வேறுபட்ட எங்களுடைய ஊக்குவிப்பு பொருட்களை அவர்கள் தருவார்கள்.
ஆஃபீஸால் தான் பழக்கினவ. பிறகு அவங்களால எங்களுக்கு வாழ்வாதாரம் மேற்கொள்றதுக்காக ஊக்குவித்து இப்போ சுயமாக என்ற விருப்பத்தோடு நான் இதை
அது மட்டுமல்ல, எங்களுடைய
விருப்பத்தோட செய்கிறீங்க.
செய்து கொண்டு
சாரணர்கள் மற்றும் எங்களுடைய பள்ளியில் இருக்கின்ற மாணவர்கள், சிரேஷ்ட மாணவர்களை ஏற்றிக்கொண்டு நாலாபுரம் அவருடைய வாகனம் செல்கின்ற பொழுது பனம் விதைகளை இந்த
ஓகே ஓகே, நல்ல விஷயம், வாழ்த்துக்களக்கா. இப்போ இதை வந்து நீங்கள் இப்போ ப்ரொடக்ட் பண்ண இப்போ ஒரு மார்க்கெட்டிங் செய்யணும்னு சொன்னால் இப்போ உங்களோட நம்பர்கள் ஏதாவது இதில் சொல்ல போகிறீங்களா நீங்கள்? இப்போ உங்களுக்கு விசிட்டிங் கார்டு.
என் நம்பர் வந்து இதில் இருக்குது.
பள்ளிக்கூடங்களிலே
என்னுடைய
ஓகே
சேர்த்து இந்த பனை விதைகளை
ப்ராடக்ட்ஸ் வந்து டேனிகாஸ்ரீ.
ஓகே
நாலாபுரமும் வீசி எறிந்து இந்த பனையுடைய அந்த உற்பத்தியினுடைய பெருக்கத்துக்கு மிகுந்த பங்காற்றி.
நான் தெல்லிப்பழை அது இதெல்லாம் போட்டு தான் இருக்குது. இல்லை என் ஃபோன் நம்பர் எல்லாம் இருக்குது.
ஓகே,
நீங்கள் இதை வச்சு என்னோட தொடர்பு எடுக்கலாம்.
இன்றைக்கு இதை நினைவு கூர்கின்ற பொழுது அவற்றை ஊக்குவிப்பதாக அமைந்திருக்கிறது என்பதை எண்ணுகின்ற பொழுது உண்மையிலே நாங்கள் மனம் வியந்து போவோம்.
சரி, ஓகே, ரைட், ஓகே உறவுகளே. இப்போ நாங்கள் அக்காவோட வந்து நிறைய விஷயங்கள் கதைச்சிருந்தாங்க. அவாவும் தன்னுடைய அந்த உற்பத்திகள் சம்மந்தமாக சொல்லியிருந்தவா.
இன்றைய காலகட்டத்திலே உங்கள் எல்லோருக்கும் தெரியும்,
இதான் அவாவோட அந்த கண்டாக்ட் டீட்டெயில்ஸ்.
தும்புக்கும் தனியாக
இன்றைய பொருளாதார வளர்ச்சியிலே
பார்த்தீங்கன்னா அவாவோட அந்த ப்ராடக்ட்டுகள்
விசிட்டிங் கார்டு இருக்குது.
சுற்றுலாத்துறை என்பது
சம்மந்தமாக இங்கே பாருங்கள்,
அதே மாதிரி பல்மிரா
மிகுந்த ஒரு மேம்பாடான துறையாக இன்றைக்கு மாறி வருகின்றது.
அவ்வளோ நிறைய வித்தியாசமான ப்ராடக்ட்டுகள் இருக்குன்னு சொல்லி. இப்போ இதில் வந்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் ஆர்டர் பண்ணி அக்காட்ட வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
குறிப்பாக எங்களுடைய கொரோனா காலத்தின் பின் நாங்கள் சந்தித்த அந்த பொருளாதார சரிவு கூடாக எங்களுடைய அந்நிய செலாவணியினுடைய அந்த இடர் காலங்களிலே நாங்கள் சந்தித்த நெருக்கடிகள் சம்பந்தமாக இந்த சுற்றுலாத்துறையினுடைய அபிவிருத்தி சம்பந்தமாக அதனுடைய வாய்ப்புகள் சம்பந்தமாக அதீதமான ஒரு ஈடுபாடு எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது.
வேறு நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ பூவாஸ் இருக்குது, சுலாக் இருக்குது, அதே மாதிரி இந்த கைப்பிடியோட இந்த ஹேண்ட்பேக் எல்லாம் இதில் இப்போ ஸ்டைலாக செய்திருக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே பர்சன் சொல்லி முதல்ல அக்கா சொன்னோம், இதெல்லாம் 150 ரூபா. அக்கா, இதோட விலையில இருக்கா நார்மலாக சொல்கிறீங்களா? இந்த இதில் விலை என்ன?
அந்த வகையிலே குறிப்பாக எங்களுடைய இலங்கையை
இது இந்த விட வந்து 550 ரூபா. இது வந்து
ஓகே,
பொறுத்தளவிலே இலங்கை தீவிலே
கூட, அதாவது
கூட.
இந்த சுற்றுலாவுடைய வருகை, இந்த சுற்றுலாவுடைய வருகை
கூடுதலாக இது பூ கூடைக்கு எடுப்பாங்க.
ஓகே,
என்பது மிக கணிசமான அளவிலே அதிகரிக்கின்ற பொழுது வடமாகாணம் அல்லது வடகிழக்கு மாகாணங்களுக்கு இந்த சுற்றுலாக்களை உள்வாங்குவது என்பது ஒரு சவாலாக மிகுந்த குறைவான எண்ணிக்கையிலேயே கிட்டத்தட்ட 0.1 வீதமான
இல்லைன்னு சொன்னால் வீட்டில் சாதாரணமாக வயசான அம்மாக்கள் கொண்டு போகிறது சந்தைக்கு அப்படி எடுப்பாங்க. இது வந்து தட்டுப்பட்டி. தட்டுப்பட்டி பல வேலைக்கு எடுக்கலாம். ஒன்று வந்து மாக்கள் புட்டு அவிக்கிறதுக்கு எடுக்கலாம்.
ஆமாம்.
மற்றது வந்து இந்த மிளகாய் எழுதல் காய விடுறது
வருகையைத்தான் எங்களால் பெறக்கூடியதாக இருக்கிறது என்பது இங்கே ஒரு
ஓ ரைட் ரைட்.
அதுகளுக்கு பயன்படுத்தலாம்.
ஓ, இது என்ன
குறிப்பிட ஒரு நிகழ்வாக,
இது வந்து
விலை?
ஒரு புள்ளிவிவரமாக நாங்கள்
தட்டுப்பட்டி
850.
பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
850 ரூபா. ஓகே, இது கலர்
இதை மாற்றுகின்ற வகையிலே பல்வேறுபட்ட
இது வந்து பெட்டி 350 ரூபா. இது
350 ரூபா.
சுற்றுலாத்துறை சார்ந்திருக்கின்ற ஏற்பாடுகளை அல்லது வசதிகளை அந்த வளங்களை கொண்டு வருகின்ற பொறுப்பிலே எங்களுடைய
வந்து நாங்கள் வெட்டிங் நேரங்களில், அதாவது பர்த்டே அந்த நேரங்களில் இதுக்குள்ள கேக் சோட்டிஸ்வல் வச்சு
ஆ
வடமாகாண
கொடுக்கக்கூடிய மாதிரி
ரைட், அப்படி.
சுற்றுலாத்துறை பல்வேறுபட்ட முயற்சிகளை ஏற்படுத்தி வருகிறது.
இது விரும்பி இப்போ இங்கே வந்து வாங்குறாங்க.
கிஃப்ட்டுகளாக இதில் கொடுக்குறதுக்கு
குறிப்பாக
கிஃப்டுகளாக
நல்ல விஷயம்.
எங்களுக்கு
கொடுக்குறதுக்கு
ஓ, இதில் விலை
இந்தியாவுடைய தரைவழி மற்றும் கடல்வழி தொடர்புகள், வான்வழி
இது வந்து 250 ரூபா.
250 ரூபா. ஓகே.
தொடர்புகள் கூடாது இன்றைக்கு பல்வேறுபட்ட இந்திய சுற்றுலாக்கள் இங்கே வருகிறார்கள்.
மற்ற சுலாகு வந்து ஒவ்வொரு விலையில இருக்குது. 1400 ரூபாயில இருக்குது.
அவர்கள் வருகின்ற பொழுது அவர்களை உள்ளீர்ப்பதற்காக நாங்கள் செய்கின்ற
இது வந்து 900 ரூபா. ஒவ்வொரு
ஒவ்வொரு சைஸில்.
பல்வேறுபட்ட முயற்சிகளிலே இன்றைய பனை திருவிழா என்பது மிகுந்த முக்கியமான ஒரு விடயமாக நாங்கள் பார்க்கலாம்.
சைஸை பொறுத்து. இது வந்து சின்ன சுலாகு, இது பெரிய சுலாகு. இது வந்து 1400 ரூபா.
ஓகே,
இது 900 ரூபாய் விற்கலாம்.
பனம்சார் உற்பத்தி பொருட்களுக்கு
சரி, ஓகே, நன்றி அக்கா.
நன்றி.
ஓகே, அக்காட அந்த ப்ராடக்ட்டுகளை வந்து நீங்கள் வாங்கணும்னு சொல்லி விரும்பினா இதில் பாருங்க, அக்காட ஃபோன் நம்பர் இருக்குது, அவாட அட்ரஸ்கள் இருக்குது. இதில் வந்து நீங்கள் அது சம்மந்தமான விஷயங்களை நேரடியாக அவாவோட தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகே, நாங்கள் அடுத்த விஷயம் சம்மந்தமாக பார்ப்போம்.
நீங்கள் அறிந்திருப்பீர்கள், நம்முடைய வைத்திய கலாநிதி சிவன்.